பாரதேசி நாயே வீட்ல திங்கிறதுக்கு சோர் இருக்காடா இல்லங்க அப்பற என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா 100 ரூபாய் ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பனா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போயிரு போடா வாடாங்க குடிடா

சரி சாப்பாடு எடுப்பா கூப்பிடு கூடு அவங்க எல்லாம் எது ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிடுறது சாப்பிட அப்ப நாங்க ஏதாவது சாப்பிடமாதல்ல அப்படக்கு அந்த மண்ண மகள்டா பாப்பா வந்த நேர மட பாது மாப்பிள்ளைக்கு நல்ல யோக மட பாறை அந்த மண்ண மகள் தான் பாப்பா படை வந்த நேர மட பாப்படை

உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரத்துக்கு பூசணுமா உம் கொண்டார நீங்க நல்லா ஈயன் பூசுவீங்களா உம் பாத்தரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பசவா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வா வந்து உட்கார்

அவர் கொஞ்சம் பிடிக்கும் எப்போ பார்த்தாலும் அக்காலம் தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே தனி தனியா பிரிஞ்சா சாண்டி ஏதாவது பேசலாம் நடந்துக்கிறீங்க பேச தயாரா மீனு வாட தாங்க முடியல அந்த புடவை அவத்து விட்டு கிடாசிட்டு ஒரு நல்ல காலேஜ் கேளா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன் கேட்டார்களா இவ்வளவு புடிச்சு என் தலையில அமைக்கிட்டானுங்க ஆமாயா ஏன் பேச மாட்டேன் மீன் உனக்கு இப்ப நாரத்தை செய்யும் என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன் வரட்டும் பேசிக்கிறேன் ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு மகா இப்ப பிச்சைக்காரன் ஆயிங்கல்ல பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா

பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிளிக்கிறதுக்கு இங்க பார் இப்ப சொல்றேன் நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேட்க நீ யார் ஐயோ அவள கட்டி கொடுத்த அவளுகிறது நியாயம் இவள சும்மா தானே அனுப்பிச்சு இவ அழுகிறாரு இவளும் என்ன கட்டிக்கு சொல்லி அழகா ஐயோ என்ன உனக்கு தனியா சொல்லணுமா மாப்பிள்ள மாமா அவளை கண்டுபிடிச்சு விரட்டலூர்த்தி சத்தியமூர்த்தி மாமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தேன்னா என் பேரு கடலை இல்ல சுடலை இல்ல இவதான் பூக்காரியா

அம்மா, கல்யா யாருக்கு பூ மகாலட்சுமிக்கு பிள்ளையா இருக்கு லெப்ட்ல இருக்க இந்த யார்ட்ட கொடுத்தாலும் மீதி சொல்றேன் வாங்குறதே இல்ல வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்போ குழம்பு வைக்க போறீங்க நீங்க வர்ற